ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம வாழைப்பூவை இந்த மாதிரி ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதோட கூடவே டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பூவை நம்ம இந்த மாதிரி எடுத்தோம்னா அப்படியே இந்த மாதிரி இருக்குங்க. உள்ளுக்குள்ளே நம்ம ஓப்பன் பண்ணும்போது தெரியும். இது இந்த மாதிரி இந்த கட் பண்ணுற இடத்துல இந்த பூ வந்து முளைக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த பக்கம் மேலே சின்ன சின்ன பூ மாதிரி விரியும் இல்லைங்களா, அந்த இடத்த இந்த மாதிரி அருவாமனையில் வச்சு இப்படி இழுத்திங்கன்னா பாருங்கள், இந்த நார் ஃபுல்லாக வந்து இப்படி தனியாக வந்துடும். இது வந்து நீங்கள் அருவாமனையில் செய்யும் போது இந்த மாதிரி செய்யலாம். இதனால் என்ன ஆகும்னா, அந்த பூ வந்து நம்ம இந்த பக்கம் பிடி அழுத்தி பிடிச்சிக்கிட்டோம்னா இப்படி இழுக்கும் போது அதுக்குள்ளே இருக்கிறது அந்த நரம்பு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் நீளமாக இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும்னா அது ஈஸியாக வந்து அதுக்குள்ளே இருந்து ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி சூரி கத்தி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கத்தியை திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்சுட்டு இந்த மாதிரி இப்படி பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் டைட்டாக இப்படி இழுக்கும் போது நமக்கு அந்த நார் வந்து தனியாக வரும். கத்தி வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் அந்த மாதிரி திருப்பி வச்சு பண்ணுங்கள். இந்த கத்தி வந்து அந்தளவுக்கு ஷார்ப் இல்லை, அதனால நான் இந்த பக்கம் திருப்பி வச்சே பண்ணுவேன். பாருங்கள், இப்படி பிடிச்சி நல்லா அழுத்தி வச்சுக்கிட்டு நம்ம இப்படி இழுத்தோம்னா அந்த பூவில் இருக்க அந்த பெரிய பெரிய நரம்பு வந்து தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஈஸியாக வந்து கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுனால நமக்கு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ண தெரியாதவங்க கூட க்ளீன் பண்ணிடலாம். ஒரு சிலருக்கு இந்த பூவை க்ளீன் பண்ண தெரியாது, ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா உங்களுக்கு அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக நீங்கள் கற்றுப்பீங்க. அதோட சமையலுக்குமே வந்து மோஸ்ட்லி நமக்கு டைம் அதிகமாக எடுக்காது. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ஒரேடியாக வந்து நம்ம நிறைய பூவை வச்சு பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த பூவை வந்து அந்த ஃபெட் அதை எடுக்கும் போதே நமக்கு அப்படியே வந்து கொத்தாக தான் வரும். அப்போ வந்து நம்ம ஈஸியாக இப்படி வச்சு எடுத்துக்கலாம். அப்படி தனித்தனியாக இருக்க பூக்களை எல்லாத்தையும் இப்படி வச்சு இப்படி கூட அதில் வச்சு நம்ம கத்தியை இப்படி லைட்டாக அப்படி அசக்கணும்னா அது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு ஈஸியான மெத்தடாக இருக்கும். அருவாமனையில் இப்படி எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து இப்படி கொஞ்சம் ரொம்ப அழுத்தி பிடிக்க வேண்டாம், ஜஸ்ட்டு லைட்டாக பிடிச்சிட்டு நம்ம இப்படி இழுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். ஏன்னா அருவாமனையில் மோஸ்ட்லி இந்த மேலே பகுதியில் அந்தளவுக்கு ஷார்ப் இருக்காது, அதனால் கொஞ்சம் டைட்டாக வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ அடுத்த ரெசிபி ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படி அந்த நரம்பு வந்து எடுக்கிறதுன்னு பார்த்தோம். அந்த நரம்பு என்னென்னா மோஸ்ட்லி நிறைய சரியாக வேகாது. சரியாக வேகலைன்னா நமக்கு அந்த வயிறு பிரச்சனை வரும்னால தான் அதை வந்து நம்ம நல்லா வந்து எல்லோரும் வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதை ரிமூவ் பண்ணாமலும் சமைக்கலாம், கண்டிப்பாக எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. ஆனால் அது நல்லா டபுளாக வந்து குக் ஆகிருக்கணும். அதுக்கு இந்த மாதிரி பூவை வாங்கிட்டு வந்தோடனே இப்படி கட் பண்ணி நாளாக ரெண்டு பூவை இந்த மாதிரி நான் அடுப்பு மேலே வச்சு சுட்டு காமிக்கிற பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ரொட்டி சுடுறதுலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஸ்டாண்டு மாதிரியோ இருந்தால் அதுக்குள்ளே வச்சு நல்லா சுட்டுக்கோங்க. இது மாதிரி சுடும்போது என்ன ஆகும்னா அந்த பூ அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் இந்த தோல் வந்து இப்படி எடுத்து அதுக்குள்ளே இருக்கிற பூவை அப்படியே எடுத்துக்கோங்க. அந்த மேலே இருக்கிற அந்த இதழ் மாதிரி இருக்குல்ல ரெட் கலரில், அது வந்து மோஸ்ட்லி நமக்கு எங்கேருந்து வேணுமோ நீங்கள் அங்கேருந்து டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வரைக்கும் எடுத்துகிட்டு இதை அப்படியே வந்து நம்ம உடச்சி போட்டுக்கலாம். இது வந்து நல்லா வேகணும். மோஸ்ட்லி அது சரியாக வேகாதனால மட்டும்தான் அதை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. ரொம்ப டைம் எடுக்கும், நரம்பு வந்து வேகாது. ப்ளஸ் அதுக்குள்ளே இன்னொரு சின்ன துண்டு மாதிரி இருக்கும், அது வந்து வேகாதனால தான் எடுப்பாங்க. நம்ம இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை நல்லா வந்து வேக வச்சு செய்யும் போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. நீங்கள் தைரியமாக சாப்பிடலாம். இப்போ அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி அதில் பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க இந்த பூக்கள் எல்லாத்தையும் இப்படி சேர்த்து ஒரு காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற போல் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இதை மிக்ஸ் பண்ணும்போது இது என்ன ஆகும்னா இன்னும் கொஞ்சம் வேகும். ஃபஸ்ட் நம்ம சுட்டு எடுத்துருக்கோம், அதுலேயே அது பாதி வெந்துருச்சு. மறுபடியும் வந்து நம்ம இன்னொரு இது வந்து இந்த மாதிரி வதக்கும் போது இது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். ரெண்டு தடவை நம்ம இதை பாயில் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் சுடும்போது முக்கால்வாசி நமக்கு ஃபுல்லாகவே வெந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் ரெண்டாவது தடவையாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா அப்படியே நசுக்கி இந்த மாதிரி கையில் வந்து நல்லா வந்து மசிச்சுட்டு இப்படி அதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதோட அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் சுட்டிங்கன்னா அவ்வளோதான், சொல்லவே வேணாங்க. நம்ம கேஸில் செய்கிறத விட அடுப்பில் சுட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு சட்னி போல் நீங்கள் இதை சாப்பிட்டுக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்த முறை பார்க்கலாம். அடுத்தது மூணாவது விதத்துக்கு ஃபஸ்ட்டு இந்த மேலே இருக்கிற இந்த ரெட் கலர் பூவை ஒரு சில பூக்களை எடுத்துடலாம். ரொம்ப கனமாக இருக்கிற பூக்களை மட்டும் நம்ம எடுக்கலாம். ஓரளவுக்கு நமக்கு ஓகே, இது வந்து வெந்துடும் அப்படின்ற பூக்களை வந்து நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பூவை வந்து ஃபுல்லாக அந்த மேலே இருக்கிற ரெட்டு எல்லாத்தையுமே தூக்கி போட்டுருவாங்க. அதை தூக்கி போடாமல் கூட நம்ம இன்னொரு ரெசிபி கூட செய்யலாம். நம்ம சேனலை நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ அது உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் பூவை எடுத்து டேரெக்டாக அடுப்பில் வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இதை மூடி மிதமாக வேக விடுங்க. மிதமான சூடில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா பொறுமையாக வேகட்டும். ஃபுல்லாகவே இது வெந்துடணும். அந்தளவுக்கு நம்ம இதை வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி பூக்கள் உள்ளே இருக்கிற அந்த நரம்பும் அந்த இன்னொரு பகுதியை எடுக்காமல் சமைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு முறை நீங்கள் இதை வச்சு வேறு ஏதாவது செய்யும் போது இன்னொரு தடவையும் நல்லா வேக வைக்கணும். டபுள் டைம் அந்த மாதிரி நம்ம வேக வைக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த டேஸ்ட் வந்து ஃபுல்லாக கிடைக்கும். அதோடு நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. அது வந்து வேகாமல் இருந்தால் தான் வயிறு வந்து பிரச்சனை வந்துடும். இப்போ ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அரை மணி நேரம் ஊற வச்சாலுமே போதும். பச்சை மிளகாய் சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கிறேன். அதில் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பக்கம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை ஃபுல்லாக வேக வச்சுட்டேங்க. வெந்த அப்புறமும் அது நல்லா வெந்துகிட்டே இருந்தது. இப்போ இது ஓகே, கரெக்டாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் வந்து அப்படியே எடுத்துக்கலாம் வெளியில். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தான் வச்சேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட் லைட்டாக தான் சேர்த்துருந்தேன். அதனால தான் மிதமான சூடு லாஸ்ட்டு சிம்மில் வச்சு வேக வைக்க சொல்லியிருந்தேன். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இதை வந்து அப்படியே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து அந்த நரம்பு பகுதி இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒன்று ஒன்று வேகாதது. கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி கத்தியில் வந்து தட்டுப்படும். அப்படி தட்டுப்படும் போது நம்ம அதை எடுத்துடலாம்.
இல்லை உங்களுக்கு அந்த பூ வந்து ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே கட் ஆகிடுச்சு அப்படின்னா அப்போ அது ஃபுல்லாக வெந்துருச்சு. அதனால் நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இப்போ அதில் அந்த பூவை சேர்த்து அரிசி மாவோட கொஞ்சமாக கடலை மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும், ஜஸ்ட்டு டேஸ்ட்டுக்காக மட்டும்தான். பைண்டிங்க்கு வந்து நமக்கு பச்சரிசி மாவே ஓகே. பச்சரிசி அந்த அரிசி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுவே. அதனால நீங்கள் அப்படியே இது பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த மாதிரி அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம போட்டு இதை சுட்டு எடுத்தோம்னா செம்ம டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸை ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இவ்வளோ ஹெல்த்தியாக வந்து சமைச்சிட்டு அதை எண்ணெயில் பொரிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா, எண்ணெயில் பொரிக்கணும்னா நீங்கள் வேணான்னா கண்டிப்பாக தவாவில் கூட சின்ன சின்ன தட்டை மாதிரி கூட நீங்கள் அப்படியே மெல்லிசாக தட்டிட்டு அதை வந்து இப்போ தவாவில் கூட வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். அந்த பூ வந்து எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த பூ நான் வந்து உள்ளுக்குள்ளே சேர்த்துருக்கேன், அதாவது அந்த நரம்பு. இப்போ எண்ணெயில் நல்லா வெந்த அப்புறமா அது எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த நரம்பு வந்து நமக்கு வேகாது. ஜோ மோஸ்ட்லி வந்து நல்லா சொல்ல ரொம்ப வேகாமல் ரொம்ப டைம் எடுக்கும் இல்லையா, அதனால தான் அதை நம்ம வந்து ரொம்ப அதை வந்து அவாய்ட் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது கண்டிப்பாக அது நல்லா வெந்துடும், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. ஏன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து கேட்பாங்க, அதை எப்படி சாப்பிட்றது, அதை சாப்பிட்டா வந்து ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது. நாங்கள் வந்து வீட்டில் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி தான் சமைப்பேன். ஏன்னா நல்லா வேக வச்சுருப்பேன். ரெண்டு மூணு தடவை வந்து நம்ம வேக வைக்கும் போது மஞ்சத்தூள் ப்ளஸ் உப்பு சேர்த்து நம்ம எல்லா டைமும் வேக வச்சுக்கணும். அப்போ வந்து நமக்கு கண்டிப்பாக அது ஒரு சைடு எஃபெக்ட்ஸு கொடுக்காம நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதான். இப்போ சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இது வெளியே எடுத்துருங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த ஸ்நாக்ஸை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த விதிமுறைக்கு டேரெக்டாக ஒரு பூவை அப்படியே வந்து அடுப்பில் நெருப்புக்குள்ளே போட்டுருங்க. அடுப்பில் சமையல்லாம் முடித்த அப்புறமா, நல்லா கொதிக்கும் போது இல்லை, சமையல் முடித்த உடனே அடுப்பு நல்லா சூடாக இருக்கும் இல்லைங்களா, அந்த டைமில் நம்ம அதுக்குள்ளே அப்படியே ஒரு பூவை போட்டுடணும். அதுக்கு மேலே மீதி இருக்கிற நெருப்பு இந்த மாதிரி கலரிட்டு நம்ம உளுக்குள்ளே வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே மீதி இருக்கிற நெருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து நம்ம இதை அப்படியே ஒரு இருபது நிமிஷம் போல் வச்சோம்னா இது ஃபுல்லாக வந்து குக் ஆகிடும். நம்ம செய்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான விர முறையிலேயே நம்ம செஞ்சுருக்கோம். ஏன்னா இந்த பூ வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ஒரு சிலருக்கு பிடிச்சாலும் ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதோடு வந்து நம்ம எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போ மிஸ் பண்ணாமல் சாப்பிட்ணும். ஆனால் எல்லா டைமும் ஒரே மாதிரி சாப்பிட்டா கண்டிப்பாக போர் அடிச்சிடும் இல்லைங்களா. அதனால தான் எனக்கு விதவிதமான முறையில் நான் செஞ் சொல்லிகிட்ருக்கேன். அதோட கூடவே விதவிதமாக நம்ம க்ளீன் பண்ணாமல் சமைக்கிறதுக்கான டிப்ஸையும் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி சுட்டு எடுத்த அப்புறம் ஒரு இருபது நிமிஷம் கழித்து வெளியே எடுத்தோம்னா இந்த மேலே இருக்கிற ரெட் தூள் வந்து இப்படி தான் இருக்குங்க. அதை வெளியே எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி வெந்திருக்கும். முக்கால் பாகத்துலேருந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் இந்த பூ நல்லா வெந்திருக்கணும். நெருப்பு ரொம்ப கம்மியாக இருக்குன்னா கொஞ்சம் அடுப்பு வந்து எரிஞ்சிட்டு இருக்கும் போது கூட வச்சுருங்க. அதுக்கப்புறமா அது வந்து நல்லா ஓரளவுக்கு வெந்த அப்புறமா வெளியே எடுத்துகிட்டு மறுபடியும் சமையல் முடிஞ்ச உடனே அதுக்குள்ளே போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வச்சிங்கன்னா சூப்பராக வெந்துடும். இப்போ பாருங்கள், ஏன்னா ஒரு சில விறகடுப்பில் சமைக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், மூங்கில்லலாம் நம்ம ச அடுப்பில் போட்டு சமைச்சோம்னா அந்த நெருப்பு அதிகமாக இருக்காது, ஜஸ்ட் லைட்டாக தான் இருக்கும். அதோடு வந்து ஓலை இதெல்லாம் போட்டு செய்யும் போதும் கண்டிப்பாக சின்ன சின்ன விறகெல்லாம் போட்டு செய்யும் போது என்ன ஆகும்னா அந்த நெருப்பு அந்தளவுக்கு இருக்காது, உடனே வந்து சாம்பலாயிரும். அதனால தான் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பெரிய பெரிய கட்டையாக போட்டு சமைக்கும் போது இதை வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வெந்துடும். இப்போ இதை வெளியே எடுத்த அப்புறமா இந்த மாதிரி அப்படியே கையில் பிடிச்சி இப்படி கட் பண்ணிங்கன்னா அழகாக வந்து கட் ஆயிரும். பாருங்கள், கட் பண்ணும்போது இந்த மாதிரி நரம்பு வந்து ஈஸியாக நமக்கு தனியாக வந்துடும். ஏன்னா இந்த பூவை நம்ம அடுப்பில் சுட்டது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் குக் ஆகலை, அதாவது எயிட்டி பர்சன்ட்லேருந்து குக் ஆகிருக்கு. இப்படி கட் பண்ணும்போது அது அப்படியே தனியாக வந்துடும். நம்ம அப்படியே வந்து வெளியே எடுத்துடலாம். இது வந்து இன்னொரு ட்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு அடுப்பு வீட்டில் இல்லைன்னா நீங்கள் கேஸில் கூட இதை செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணும்போதே அழகாக வந்துடும். பூ வந்து அப்படியே நம்ம முழுசு முழுசாக போ இருக்கும் இல்லைங்களா, அந்த முழுசு முழுசாக முடிஞ்ச வரைக்கும் அப்படியே ட்ரை பண்ணுங்கள் எடுக்கிறதுக்கு. இது வந்து முதல்ல ஒரு ரெண்டு மூணு கொத்து வந்து அப்படியே தனித்தனியாக உதிர்ந்தது தான், அதுதான் இது. மற்றபடி மீதி எல்லாமே வந்து அப்படியே ஃபுல் ஃபுல்லாக இருந்ததுனால நான் அப்படியே கட் பண்ணி அதை ஏற்கனவே நிறைய தடவை காமிச்சிருக்கேன் அந்த மாதிரி. இப்போ இப்போ இன்னும் கொஞ்சம் அரிசியை வந்து இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஊற வச்ச அரிசியை கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கணும். இது வந்து நல்லா பேஸ்ட் ஆகணும், அந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். கரண்ட் இல்லாத டைமில் தான் மோஸ்ட்லி வந்து அம்மியில் அரைச்சி செய்வோம். மற்றபடி கண்டிப்பாக அம்மியில் தான் அரைச்சி செய்வோம்னு அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. ஒரு சில டைமில் அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இது அம்மியில் அரைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அம்மியில் அரைச்சி செய்வோம். முடியலன்னா சரி ஓகே கே கரண்ட் இருக்குன்னா டக்குன்னு வந்து கேஸில் செஞ்சுருவோம். அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக வந்து வீடியோ பண்ணுறதுக்காக இதை அரைச்சி செய்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் மோஸ்ட்லி நிறைய டைம் கேஸில், அதாவது மிக்சிலேயே அரைச்சி காமிச்சிருக்கேன் அந்த மாதிரி தான். இப்போ அடுப்பு மேலே ஒரு தவாவை சூடு பண்ணி அதில் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான அப்புறம் இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி வச்சு ரெண்டு பக்கம் போட்டு திருப்பி எடுத்தோம்னா செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. கிறிஸ்பினஸை சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த விதத்துக்கு ஒரு பூவை டேரெக்டாக கொண்டு வந்து இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் மேலே இருக்கிற பிளேட்டை திருப்பி போட்டு அது மேலே வச்சுருங்க. ஏன்னா அந்த பிடிச்சி தூக்குற பகுதி இருக்கு இல்லைங்களா, அங்கே வச்சோம்னா நமக்கு மூட முடியாது. அடியில் இட்லி வச்சுருக்கீங்கன்னா மேலே ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. காலையில் டைமில் நல்லா வெந்த அப்புறமா இது வந்து அப்படியே வந்து வெளியே எடுத்துக்கலாம். உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு அந்த மேலே எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோமோ அது வரைக்கும் அப்படியே வச்சுருக்கேன். மீதியெல்லாம் பூக்களை வந்து பிரித்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்படி வெந்த அப்புறமா இப்படி பாருங்கள், கொஞ்சம் நேரத்தில் நல்லா சூப்பராக வெந்துடும். இட்லி வேகிற டைமுக்கு இது கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நான் வந்து ரெண்டு தடவை வந்து வச்சுருந்தேன். ஏன்னா நல்லா ஃபுல்லாக குக் ஆகணும். அப்போ தான் வந்து பாருங்கள், இதை கட் பண்ணும்போது அந்த நரம்பு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு இது வரணும்னா கண்டிப்பாக நான் ரெண்டு தடவை வந்து இட்லி வைக்கும் போது அதை வெளியே எடுத்துகிட்டு மறுபடியும் வச்சுருந்தேன்.
இட்லி வைக்கும் போது அந்த மாதிரி வச்சுக்கலாம், ரெண்டு தடவை வச்சு வேக வைக்கலாம். மற்றபடி இட்லி செய்யாத போது நம்ம டேரெக்டாக வந்து அப்படியே ஒரு பத்து நிமிஷம்ன்றத இருபது நிமிஷமாக மிதமான சூடில் வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்த அப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து வச்சுட்டு அடுப்பு மேலே ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆன உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்து இதில் ஆட் பண்ணலனாலும் பரவாயில்ல. வெங்காயமும் இடித்து வச்ச பூண்டுமே சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் உச் உப்பு, தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே ஒரு ரெண்டு கத்திரிக்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் போட்டு, பூக்கள் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூக்களை இப்படியெல்லாம் கூட சமைக்கலாமா அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். ஏற்கனவே வேக வச்ச அதே மெத்தடில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சு எடுத்த இந்த பூவை அப்படியே வெளியே எடுத்து மேலே இருக்கிற சிகப்பு தோல் ஒரு நாலஞ்சு தோல் வரைக்கும் எடுத்துகிட்டு ஓரளவுக்கு எலசாக இருக்கிற தோல்லேருந்து இந்த பூ வரைக்கும் எல்லாத்தையும் அப்படியே கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மேலே இருக்கிற பூ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து நமக்கு பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்கும். அது வந்து அப்படியே நல்லா இல்லை, ரொம்ப வந்து முத்தி இருக்குது. வாழை காயில் வந்து நம்ம வெட்டுறதுக்கு முன்னாடி அதில் ரொம்ப இதுவாக இருக்குன்னா அதை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது ரொம்ப வந்து காஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் வேகாது. உள்ளுக்குள்ளே இருக்கிற பூவில் இந்த மாதிரி போட்டு வேக வச்சு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். எப்படின்னா கொர கொரப்பாக, ரொம்ப வந்து நைஸாக அரைக்காமல் ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைக்கணும். அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு சில அந்த நரம்பு வந்து வேகலை அப்படின்னா அந்த நரம்பு வந்து அப்படியே நமக்கு மிக்சியில் வந்துடும். சைடில் வந்து வந்துருச்சுன்னா நம்ம அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் சேர்த்துட்டு இதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற போல் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக மிளகாய் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, போட்டுக்கோங்க. இதில் நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் மைதா மாவு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கடலை மாவு வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலை மாவு ஜஸ்ட்டு கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன். இதில் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு மைதா ப்ளஸ் கடலை மாவு ப்ளஸ் கார்ன்ஃப்ளவரோட அந்த டேஸ்ட் கிடைக்கணுன்றதுக்காக தான். மற்றபடி உங்களுக்கு வேண்டான்னா கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன், கடலை மாவு ரெண்டு ஸ்பூன், இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ண கீரை ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ண இந்த மிக்ஸில் கண்டிப்பாக தண்ணி சேர்க்காதீங்க. பாருங்கள், ஒரு சில அந்த நரம்பு வந்து சரியாக வேகாததுன்னா அப்படியே நமக்கு கையில் வந்து இந்த மாதிரி கலக்கும் போதே வந்துடும். நம்ம வந்து அதை அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி கெட்டியாக அதுக்கப்புறமா இதை அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி அதில் சின்ன சின்ன துண்டாக போட்டு பொரிச்சு எடுக்கலாம். அவ்வளோதாங்க. கீரையை வச்சு சூப்பராக இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடும். ஒரு வேளை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எண்ணெயில் பொரிக்கிறது பிடிக்கலன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தவாலையும் போட்டு சுட்டு எடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இன்னும் கொஞ்சம் வளர ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக நாலு லட்சம் சப்ஸ்கிரைபரை தாண்டாமல் அப்படியே இருக்காங்க.
ஏன்னா நம்ம சேனல் ஆரம்பித்து ஏழு வருஷம் ஆச்சு. ப்ளஸ் ரெண்டாயிரம் வீடியோக்கு மேலே போட்டிருக்கோம். எல்லாமே புதுசாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. ஆனால் ஏன்னு தெரியல, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு பிடிக்கல. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி உங்களோட ஃபேமிலிக்கும் சொல்லுங்கள். நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்லாம் எப்படி இருந்ததுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். இதை வெளியே எடுத்தோம்னா இந்த மாதிரி இந்த நரம்பு பகுதி பார்த்திங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. இந்த எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு எந்த விதம் பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.